அட, பசங்க இவ்வளவு அழகா ஆடுறாங்க. நல்ல முக பாவனைகள்லாம் அருமையா எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்க. என்ன நடனம் இது? சாமி ஆடுறான். ஒரு ஏழு எட்டு வயசு பசங்க இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். குழந்தைங்க பத்து வயசுக்குள்ளதான் இருக்குங்க ரெண்டு பசங்களும். ரொம்ப அழகா எக்ஸ்பிரஷன் கொடுக்குறாங்களே. ஓ, கடவுள் பாட்டு தான், சாமி வழிபாட்டு தான். வில்லு வில்லு பாட்டு பாடுறாங்க. அவங்க பாடுறதுக்கு ஏத்த மாதிரி பசங்க நடனம் ஆடுறாங்க. முக எக்ஸ்பிரஷன், முக பாவனைகள் எல்லாம் மிக சிறப்பா அற்புதமா பண்றாங்க பசங்க. இப்படிதான் சாதி உணர்வும் மத உணர்வும் குழந்தைங்களுக்கு வந்துட்டு அவங்க பிறந்ததுல இருந்தே இப்படிதான் ஊட்டப்படுகிறது. இந்த பச குழந்தையில இருந்தே சா இந்த சாதி இந்த மதம் என்று சொல்லி சொல்லி வளர்க்கறதுனால அவங்க வளர வளர அந்த மத உணர்வும் சாதி உணர்வும் வெறியாக மாறுவது இப்படிதான். இப்படிதான் குழந்தைங்களுக்கு வளர்க்குறாங்க. பொதுவா எல்லா குழந்தைகளுமே பிறக்கும் போது நாத்திகர்களாகத்தான் பிறக்கிறாங்க. அதுங்க வளரும் போதுதான் இஸ்லாமியர் வீட்டுல பிறக்கிற குழந்தை இஸ்லாமிய குழந்தைகளாகவும், கிறிஸ்தவர் வீட்டுல பிறக்கிற குழந்தைகள் கிறிஸ்துவர்களாகவும், இந்துக்கள் வீட்டுல பிறக்கிற குழந்தை இந்துக்களாகவும், கடவுள் மறுப்பாளர் வீட்டுல பிறக்கிற குழந்தைகள் நாஸ்திகர்களாகவும் பகுத்தறிவாளர்களாகவும் குழந்தை வந்து அவங்கவுங்க பெற்றோர்கள்கிட்ட இருந்துதான் அவங்களுடைய மத உணர்வும் சாதி உணர்வும் ஊட்டப்படுகிறது, உணர்வு ரீதியாக ஊட்டப்படுகிறது. இந்த மாதிரி தான் குழந்தைங்களுக்கு. இதே இந்த பாடலை ஒரு கல்வியை சொல்லி கொடுக்கும்போது இந்த பா பாடலுக்கு ஏற்றாற் போன்ற நடனம் இவ்வளோ சின்ன வயசுல இவ்வளோ அழகா அந்த குழந்தைங்க நடனம் ஆடும்போது முக பாவனைகளோட எக்ஸ்பிரஷன் கொடுத்து ஆடுதுங்க. இதே பாடல்களை நல்ல விஷயங்களை சொல்லி கொடுத்து கல்வியை பாடலாகவும் அல்லது சமூக சீர்திருத்த கருத்துக்களை பாடலாகவும் சொல்லி கொடுத்து இந்த பிள்ளைங்களுக்கு குழந்தையில இருந்து சொல்லி கொடுத்து வளர்த்துனாக்க அதுவும் சிறந்த பகுத்தறிவாளர்களாகவும் சிறந்த சிந்தனையாளர்களாகவும் குழந்தைகள் வளரும். ஆக குழந்தைகள் வளர்ப்பது பெற்றோர்களோட வளர்ப்பில தான் வந்து அந்த குழந்தை நாத்திகன் ஆகுதா அல்லது சாதி சாதி வெறியர்களாகுதா மத வெறியர்களாகுதா என்பது குழந்தைகளோட வளர்ப்புல தான் இருக்கு. பிறப்பால் அனைவரும் நாத்திகர்களே.